ஸோ கண்டிப்பாக நான் வேலைக்கு போயிடுவேன், இந்த வருஷம் நான் காக்கி சட்டை போட்டுடுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
நான் வழக்கம் போல் எனக்கு தெரியும், நான் எப்படி இன்றைக்கி இல்லை என்றைக்கா இருந்தாலும் அவங்க TNUSRB board என்னை துரத்துட்டோம், காக்கி சட்டை போட உனக்கு தகுதி இல்லைன்னு அவங்க என்ன துரத்துட்டோம். அது வரைக்கும் நான் என்னோடய முயற்சியை விட போகிறதில்ல. நான் மறுபடியும் நான் ஃபிசிக்கலில் ஃபெயில் ஆகிட்டு இருந்தேன். ஆஸ் ஒரு ஃபெயிலியராக தான் நான் உட்காந்துருப்பேன் இல்லையா. இப்போது நான் வந்து டிஎஸ்பி ஒரு போலீஸ்னு இப்போது ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்கு. இந்த அங்கீகாரம் பிடிச்சிட்டு என்னோடய கனவான எஸ்ஐயை நான் துரத்த ஆரம்பிப்பேன். 100 பேரில் ஒருத்தனாக இருக்கிறதுக்கும் 100 பேருக்கு முன்னாடி இருக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்றைக்கோ யாரோ ஒருத்தர் உன்னாலாம் முடியாதுன்னு சொன்னது இன்றைக்கி நான் ஜெயிச்சுட்டு இங்கே இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கேன். நம்ம எவ்வளோ அவமானப்படுறோமோ அவ்வளோ நம்ம உயர போகிறோன்னு அர்த்தம். டெஸ்ட்டில் ஃபஸ்ட் மார்க் எடுக்கிறவங்களுக்கு பென் கொடுப்பாங்க. சார் வந்து 50 ருபீஸ் பென்னு. இது வரைக்கும் நான் ஒரு 11 பென்னு வாங்கியிருக்கேன். அதில் நம்ம வந்து வாயால் பேசக்கூடாது, நான் உனக்கு காம்படிஷன் இல்லையா, நான் உனக்கு ஜெயிக்கலையா அப்படின்னு நம்ம பேசக்கூடாது, நம்ம செயலில் காட்டணும் அப்படின்னு அந்த வாரம் டெஸ்ட் எழுதுனேன். என்னோடய ஃபஸ்ட்டு ஹையஸ்ட் மார்க் 140க்கு 127 மார்க்கு, ப்ளஸ் தேர்டு. கிண்டியில் எனக்கு 26,000 ரூபாய் சம்பளத்தில் எனக்கு ஆஃபர் இருந்துச்சு. பட் ஆனால் எனக்கு காக்கி சட்டை தான் வேணும். எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் அரவிந்த். நான் வந்து பிசியில் 87 மார்க் எடுத்திருக்கேன். DSP degree 2021 pass out ஆனதுமே முப்படையில் ஜாயின் பண்ணிட்டேன். எஸ்ஐ இனிஷியல் ஸ்டேஜஸ் எனக்கு எதுவுமே தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஏம் என்னடான்னா 21 வயசு, அதாவது அப்போ 20 வயசு, 21 வயசுக்குள்ளே இந்த காக்கி சட்டை நான் போட்டுடணும் அப்படின்னும் போது என்னோடய டார்கெட் வந்து எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும், ஒரு ஸ்டேஷன் வந்து ஒரு கண்ட்ரோல் எடுத்து நான் பார்த்துக்கணுன்னு தான் என்னோடய ஆசை. எல்லாருமே என்னோடய சீனியர்ஸ் தான். 29, 32 வயசு அண்ணா கூட இருந்தாங்க. ஸோ என் ரூம்லேயே நான் ரொம்ப சின்ன பையன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி படித்தேன் எஸ்ஐக்கு அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து சிலபஸ், ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர், மூணாவது வந்து ஸ்கூல் புக்கு, நாலாவதாக ஃபாலோ பண்ணது ஏதாச்சும் ஒரு அகாடமியோட மெட்டீரியல் வந்து நான் Muppadai ACADEMY தான் 6 to 10 அந்த மெட்டீரியல்லாம் ஃபாலோ பண்ணேன். ஸோ சிலபஸ் வச்சு அனலைஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயரில் எங்கெங்கெல்லாம் கொஷின்ஸ் கேட்குறாங்க, எந்த சப்ஜெக்ட்டுக்கு வெயிட்டேஜ் கொடுக்கணுன்றது பார்த்து, நீயும் போயிட்டு இருக்க நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி கூட தெரியல, வேறு ஏதாச்சும் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் நல்லா சம்பாதிக்கலாம். இன்ஃபேக்ட் எனக்கு ஆஃபர் கூட இருந்துச்சு. நான் பிசிஏ படித்தேன். கிண்டியில் எனக்கு 26,000 ரூபாய் சம்பளத்தில் எனக்கு ஆஃபர் இருந்துச்சு. பட் ஆனால் எனக்கு காக்கி சட்டை தான் வேணும் அப்படின்னு சொல்லி நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு நான் வந்தேன். ஸோ டேஸ் ஆக ஆக எல்லாருமே கேட்ட கொஷின், உனக்கு வயசும் இல்லை, எப்படி சொல்கிறது, நீ ஒரு நார்மலான பர்சன் தான், உன்னால் எப்படி முடியும், ஒரு செகண்ட் திரும்பி பாரு, எல்லாருமே உன்னோட பெரியவங்க தான், நீ திரும்புற பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அண்ணா தானே சொல்கிற, யாரையுமே வாடா போடானே சொல்லலையே, அப்படி இருக்கும்போது உன்னால் முடியுமா தான் எல்லாருமே என்கிட்ட கேட்டாங்க. நான் என் லைஃப்பில் பார்த்தது வந்து ஒரு தோல்வின்னு சொல்ல முடியாது. ஒரு எக்ஸாம் நான் எப்பவுமே எக்ஸாம்லாம் அவ்வளோ படிக்க மாட்டேன். ஒரு நார்மலாக வந்து இப்போ 140னா 110 அந்த கேட்டகரியில் தான் எப்பவுமே இருப்பேன். ஒரு வாட்டி சாப்பிட்டு இருக்கும்போது ஒரு அண்ணன் வந்து அவர் எப்பவுமே ஃபஸ்ட் மார்க் எடுப்பார், டாப் 3லேயே தான் இருப்பார் அவர் பேர். ஸோ என்னாச்சு, அவர் சொன்னார், நீ எல்லாம் எனக்கு ஒரு காம்படிஷனே கிடையாது. எப்படி நீ எனக்கு ஒரு காம்படிஷனே கிடையாது, உனக்கு வயசும் கிடையாது, நீ என்ன மார்க் எடுக்கிற அப்படின்னு கேட்கும்போது நான் அவர்கிட்ட சரியான கோவம் வந்துருச்சு. நான் அவர்கிட்ட எதுவுமே பேசிக்கல, அப்படியே சாப்பாடு வச்சுட்டு கம்முனு எழுந்துச்சு போயிட்டேன். அப்போ என் மனசில் பட்டுச்சு, நம்ம வந்து வாயால் பேசக்கூடாது, நான் உனக்கு காம்படிஷன் இல்லையா, நான் உனக்கு ஜெயிக்கலையா அப்படின்னு நம்ம பேசக்கூடாது, நம்ம ஸ்டைலில் காட்டணும் அப்படின்னு அந்த வாரம் டெஸ்ட் எழுதினேன். என்னோடய ஃபஸ்ட்டு ஹையஸ்ட் மார்க் 140க்கு 127 மார்க்கு, கிளாஸ் தேர்டு. ஸோ அங்கேருந்து கன்சிடென்சியாக படிக்க ஆரம்பித்தேன். ஸோ அங்கேருந்து படித்து படித்து கண்டிப்பாக நான் காக்கி சட்டை போட்டே ஆகணுன்ற உறுதியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நோட்டிஃபிகேஷனும் வந்துச்சு. அதே மாதிரி டெஸ்டஸ்லாம் வைப்பாங்க, வீக்லி 3 டெஸ்டஸ் இருக்கும். அப்புறம் சண்டே சண்டே டெஸ்டஸ் இருக்கும். டெஸ்ட்டில் ஃபஸ்ட் மார்க் எடுக்கிறவங்களுக்கு பென் கொடுப்பாங்க சார் வந்து 50 ருபீஸ் பென்னு. இது வரைக்கும் நான் ஒரு 11 பென்னு வாங்கியிருக்கேன் அதில். அதை தாண்டினும் போது அவர் என்னை சொன்ன மனுஷன் வந்து இன்னும் 2 பேருக்குமே போட்டி ஆயிடுச்சு. நீ என்னை பீட் பண்ணுறியா, நான் என்னை பீட் பண்ணுறேன் நான். ஆனால் அவர் கடைசி வரைக்கும் என்னை பீட் பண்ணவே இல்லை. எக்ஸாமில் கூட நான் 60.5 மார்க் எடுத்து நான் கிளியர் பண்ணிட்டு போயிட்டேன். ஆனால் அவர் அது என் கூட வரவே இல்லை. அவர் என்னை சொல்லி என்னை காரணம் காட்டி 28 வயசில் அவர் அங்கேயே நின்றுட்டார். ஸோ அதுதான் வந்து நான் எஸ்ஐ நான் வேலைக்கு போகிறேனோ இல்லையோ, என்னோடய ஃபஸ்ட் சக்ஸஸ் வந்து நான் அதை தான் சொல்லுவேன். ஸோ அண்ட் then வந்து ஃபிசிக்கல் வந்து ப்ரிப்பேர் ஆகும்போது அன்எக்ஸ்பெக்டடாக ஃபேமிலி ஆக்சிடென்ட்டுன்னு நான் இங்கேருந்து போக வேண்டிய சூழ்நிலை ஆச்சு. நான் சார்கிட்ட இன்ஃபார்ம் கூட பண்ணலை. நான் போன ரோப்பில் வந்து என்னாச்சு, ஏறும் போது வழுக்கிடுச்சு, வழுக்கி தொட ஃபுல்லாக அறுத்துருச்சு. ஸோ அடுத்தடுத்த ஈவெண்ட் வந்து ப்ராப்பராக கொடுக்க முடியல. ஸோ அங்கேருந்து வந்து நம்ம ஜெயிக்கும் போது ஒருத்தங்க சொன்னது, நீ பாஸ் ஆகிட்டேன்னு சொன்னது, நீ ஃபிசிக்கலில் ஸ்கோர் கம்மியாக எடுத்துட்டேன்னும் போது அதே வாய் வேறு மாதிரி சொல்ல ஆரம்பிச்சுது. அளவுக்கு மீறி ஆசைப்பட்டுட்டியடா, பாத்தியா என்னாச்சு உனக்கு, சுற்றி இருக்க சொந்தக்காரர் முதற்கொண்டு எல்லாருமே அதான் சொன்னாங்க. என்னப்பா நான் போனேன், ஒரு வருஷம் சுற்றிட்டு இருந்தேன், எங்கேயோ அகாடமி படிக்கிறேன்னு படிச்சியோ என்ன பண்ணியோ தெரில, ஏதோ லக்கில் வந்துட்டேன். வந்து இப்போ என்ன ஆச்சு போச்சு, அதுவும் என்ன பண்ண போகிறாத்து, ஏன்னா வேலைக்கு தான் போக போகிறேன். அன்றைக்கே உனக்கு ஒரு வேலை இருந்தது, மாதம் 20,000 ரூபாய்க்கு மேலே சம்பளத்தில், அதுவும் போச்சு, இப்போ என்ன பண்ண போகிற அப்படின்னாங்க. நான் வழக்கம் போல் எனக்கு தெரியும், நான் எப்படி இன்றைக்கி இல்லை என்றைக்கா இருந்தாலும் அவங்க TNUSRB board என்னை தொடுத்துட்டோம், காக்கி சட்டை போட உனக்கு தகுதி இல்லைன்னு அவங்க என்னை தொடுத்துட்டோம். அது வரைக்கும் நான் என்னோடய முயற்சியை விட போகிறதில்ல நான் இருந்தேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிசி எக்ஸாம் எழுதினேன். ரிட்டனில் நம்ம இருங்க அது 62 மார்க் எடுத்தேன். 62 மார்க் பார்த்ததும் நான் கன்சிடர் பண்ணி இந்த முறை நான் குழம்பல, நான் ஃபிசிக்கலில் எங்கே நான் தப்பு பண்ணணும் அந்த தப்பு வந்து நான் திருப்பியும் பண்ணக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டு முப்படையில் ஜாயின் பண்ணிட்டேன். 27 எக்ஸாம் எழுதிட்டு நான் 29 இங்கே வந்துட்டேன். வந்துட்டு காலேஜ் சார்கிட்ட சொல்லும்போது அவர் என்னப்பா எஸ்ஐ மிஸ் பண்ணிட்டியாமே, ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னும் போது என்னால் அவர்கிட்ட எதுவுமே சொல்ல முடியல. ஏன்னா நான் இன்ஃபார்ம் கூட பண்ணல, அவர்கிட்ட சொல்லிக்காமே போயிட்டதுனால என்னால் எதுவுமே பேச முடியல. எனக்கு அப்பயும் ஒரு சின்ன மன உறுத்தல், ஏன்னா நான் இங்கே தான் இருந்தேன்.
சரி காளி சார் நம்புவோம், ஏன்னா அவரோட ட்ரெயின் வந்து எனக்கு தெரியும். நான் இதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்கில் நான் எல்லாத்துலையும் டபுள் ஸ்டாரில் தான் இருந்தேன், ஸ்டார் கேட்டகரி தான் இருந்தேன். ரோப்பில் வந்து ஆல்மோஸ்ட் நான் டபுள் ஸ்டார் கிட்ட ஏறும் போது தான் எனக்கு வழுக்குச்சு. அந்த க்ரீனில் சின்ன பண்ணும் போது வழுக்கி விட்டுறதுனால என்னாச்சு, ஃபுல்லாக தொட இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே அறுத்துருச்சு இது வரைக்கும். ஸோ ஃபுல் பயம். மொதல் தடவை ஏறினா 2 ஸ்டெப்பு கூட வைக்கல. சார் கை வழுக்குது சார்னு வந்துட்டேன். அவர் என்னை பார்த்து முறைச்சார். நான் அப்படியே பேசிக்காமல் தலையை குனிச்சிட்டு வந்துட்டேன். நீங்களாம் நம்ப மாட்டீங்க, எல்லாம் ரோப் ஏற ஒர்க் அவுட் பண்ணுவீங்க, ஆனால் நான் மட்டும்தான் சின்ன படிக்க ஒரு மாதம் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ பயம் வந்து நிறைய முறை இருந்துச்சு. நான் அவர்கிட்ட ஃப்ரீயாக இருக்க டைமில் நான் பேசினேன். ஸோ அதை கடைசியாக பிடிச்சி பிடிச்சி என்னாலேயும் டபுள் ஸ்டார் அடிக்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் டபுள் ஸ்டார் போடுறதுக்கு காரணம் என்னென்னா, சார் வந்து கடைசி டைமில் ஃபுல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணார். கிட்டத்தட்ட ஒரு 4 கண்டக்ட் பண்ணார். ஸோ அங்கே வந்து நம்ம எல்லாத்துலேயும் டபுள் வச்சுட்டோமேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபுல் டெஸ்ட் எடுத்துன்னு 2 ஸ்டார் காலி, 16 மார்க்கு. அப்புறம் தான் வந்து அங்கே கரெக்ஷன், காலையில் நம்ம என்னென்ன ஃபுட் எடுக்கணும், எப்படி நம்ம எனர்ஜியை சேவ் பண்ணி வச்சுக்கிறது, என்ன பண்ணலாம், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அந்த 4 டெஸ்ட்டுமே பெர்ஃபார்ம் பண்ணேன். ஸோ பெர்ஃபார்ம் பண்ணி இங்கே நான் போகும்போது ஸ்டார் குரூப்பில் தான் போனேன். ஆஸ் யூஷுவல் ஈவெண்ட் பண்ணும்போது நான் 1500 முடித்தது வந்து 5:53க்கு நான் முடித்தேன் 1500. அதே மாதிரி ரோப்பும் வந்து 6 மீட்டருக்கு மேலே இருந்தேன். லாங் ஜம்ப் வந்து சார் ஒரு விஷயம் சொல்லிகிட்டே இருப்பார். ஏன்னா நான் குதிப்பேன், ஆனால் டபுள் ஸ்டார் மேலே குதிச்சிருவேன். சார் சொல்லுவார், நீ காலை என்னைக்கு லிக் பண்ணுறியோ, இப்படி தான் நீ என்னைக்கு காலை லிக் பண்ணுறியோ அன்றைக்கி தான் உனக்கு டபுள் ஸ்டார்னாரு. அது அப்படியே மனசில் வச்சேன். மொதல் சான்ஸ் தான் குதித்தேன். 5:11 நான் குதிச்சது என்னோட டபுள் ஸ்டார். அண்ட் then 400ம் டைமிங் சரியில்லை, ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் 60, 62க்குள்ளேயே ஓடி இருப்பேன் நம்புகிறேன். மறுபடியும் நான் ஃபிசிக்கலில் ஃபெயில் ஆகிட்டு இருந்தேன், ஆஸ் ஒரு ஃபெயிலியராக தான் நான் உட்காந்துருப்பேன் இல்லையா. இப்போது நான் வந்து டிஎஸ்பி ஒரு போலீஸ்னு இப்போது ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்கு. இந்த அங்கீகாரம் பிடிச்சிட்டு என்னோடய கனவான எஸ்ஐயை நான் துரத்த ஆரம்பிப்பேன். ஸோ நீங்களும் சோர்வு அடைஞ்சிடாதீங்க. தோல்வின்றது எல்லாருக்குமே தான் இருக்க போகுது. நம்ம எவ்வளோ அவமானப்படுறோமோ அவ்வளோ நம்ம உயர போகிறோன்னு அர்த்தம். என்றைக்கோ யாரோ ஒருத்தர் உன்னாலாம் முடியாதுன்னு சொன்னார், இன்றைக்கி நான் ஜெயிச்சுட்டு இங்கே இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் ஜெயிச்சுட்டு நிற்பீங்க நான் நம்புகிறேன். ஃபஸ்ட்டு சிம்பிளாக ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன். 100 பேரில் ஒருத்தனாக இருக்கிறதுக்கும் 100 பேருக்கு முன்னாடி இருக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? அதை கரெக்டாக நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம சக்ஸஸ் வந்து எல்லாருமே பார்க்கணும். இன்றைக்கி என் அப்பா என் முன்னாடி இருக்கார், நான் இங்கே நின்றுட்டுருக்கேன். ஸோ எனக்கு இதுவே பெரிய சாதனை மாதிரி இருக்குது. அண்ட் then எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு சொல்லிக் கொடுத்த, எனக்கு கல்வியை கொடுத்த அந்த முப்படைக்கும், என்னோடய ஃபிசிக்கல் என்னை ஸ்ட்ராங் பண்ண என்னோடய கோச்சுக்கும், எனக்கு சப்போர்ட் பண்ண என் ஸ்டாஃப்க்கும் எல்லாருக்குமே ரொம்ப thanks. நீங்களும் அடுத்த வருஷம் இதே இடத்துல நின்று நீங்கள் எல்லாருமே பேசணும்னு நான் ஆசைப்பட்றேன், கடவுளை வேண்டிக்கிறேன். உங்களோட கனவை துரத்த ஆரம்பிங்க. நீங்கள் தோக்குறீங்கன்னா அதுக்கு நீங்கள் மட்டும்தான் பொறுப்பு. சுற்றி இருக்கவும் பாசிட்டிவும் நெகட்டிவ் அவன் சொல்லிட்டு தான் இருக்க போகிறான், சொல்கிற யாரும் கூட வர போகிறது கிடையாது. ஆனால் உங்களுடைய சக்ஸஸ் உங்கள் கூட வந்துச்சுன்னா எல்லாருமே உங்ககிட்ட பேசுவாங்க. சிம்பிளாக சொல்லணும்னு வச்சிங்களேன், போன முறை 2021 கிளாஸஸில் ஒரு அண்ணா பிசி வந்து ஆர்மி மேன், அவரு கூட அவர் வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் அந்த இடத்துல உட்காந்துட்டு இருந்தேன். அது ஒரு ஸ்மைல் பண்ணுற தேர்ட் அங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தேன்.
உங்கள் இடத்துல உட்காந்துட்டு இருந்தேன் சார். அங்கே உட்காந்துட்டு நான் நினச்சேன் அடுத்த முறை நம்மளும் இதே மாதிரி பேசணும்னு. ஸோ நினச்ச மாதிரியே நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் உங்களோட கனவை துரத்துங்க. காக்கி சட்டை வந்து எல்லாராலையும் போட முடியாது. உங்கள் எல்லாருக்கும் அந்த குடுப்பனை இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் காக்கி சட்டை போட்டு கண்டிப்பாக நீங்கள் மக்களுக்கு சேவை செய்வீங்க நான் நம்புகிறேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.